பல்வேறு இடையூறுகளுக்கு மத்தியிலே இந்த கொங்கு மண்டலத்திலே அசைக்க முடியாத அரசியல் ஆளுமையாக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சமுதாயத்தினருக்கும் ஒரு விடியலை பெற்றுத்தர அல்லும் பகலும் அயராது போராடி களமாடக் கொண்டுள்ள எங்களுடைய நிறுவன தலைவர் கொங்கு தளபதியார் KS Rajgounder அவர்களை எழுச்சி உரையாற்ற வருக வருக என அன்போடு வரவேற்று மகிழ்கிறோம்.
புதிய திராவிட கழகம் நடத்தும் கல்விக்கண் திறந்த முன்னாள் முதல்வர் ஐயா காமராஜர் அவர்களின் 123வது பிறந்த நாளை முன்னிட்டு இன்றைய தினம் சமூக நீதி திருவிழா மற்றும் பொதுக்கூட்டமானது கருங்காடா கருப்பணசாமி திடலில் திருப்பூர் மாவட்டம் காங்கயத்தில் மிகவும் எழுச்சியாக நடைபெற்றுக் கொண்டுள்ளது. இக்கூட்டமானது எதற்கு நாம் ஆண்டுதோறும் காமராஜர் அவர்களுக்கு விழா எடுக்கிறோம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வீட்டிலும் கல்வி ஒன்றுதான் அந்த வீட்டினோட அனைத்து அடிப்படை தேவைகளையும் பூர்த்தி செய்ய முடியும் என்பதை உணர்ந்தவர் பெரும் மதிப்புக்குரியவர், ஏன் பிரதமராக கூடிய வந்திருக்கக்கூடிய தகுதி படைத்தவர் ஐயா காமராஜரோட புகழை புதிய திராவிட கழகம் இருக்கும் வரை கட்டாயம் ஆண்டுதோறும் விழா எடுத்து கொண்டாடுவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு முன்னதாக உரையாற்றிய அருமை தலைவர்கள் அன்பு சகோதரர் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில இளநிலை செயலாளர் அருமை சகோதரர் சூரியமூர்த்தி அவர்களுக்கும், என் பாசமிகு சகோதரர் நாடார்களின் எழுச்சி நாயகன் அண்ணன் ஹரிநாடார் அவர்களுக்கும், கர்ணத்தேவர் அகில இந்திய பார்வேர்டு கட்சியோட தலைவர் அவர்களுக்கும், என் அருமை சகோதரர் பொல்லான் பேரவையோட தலைவர் சமூக நீதி கட்சியோட தலைவர் அன்பு சகோதரர் ஆர் வடிவேல்ராமன் அவர்களுக்கும், நாயக்கர் சமூகத்தின் 25 ஆண்டு கால போராளி கோ நாகராஜ் அவர்களுக்கும், வீர போயர் சங்கத்தின் தலைவர் PR Sivasamy அவர்களுக்கும், காளிமுத்து அவர்களுக்கும், மூலக்கரை சுரேஷ் நாடார் அவர்களுக்கும், பொன் விஸ்வநாத நாடார் அவர்களுக்கும், தனபால் நாடார் அவர்களுக்கும், தஞ்சை திராவிடமணி அவர்களுக்கும், ஈஸ்வர நாடார் அவர்களுக்கும், அப்பாஸ் மந்திரி அவர்களுக்கும், கிறிஸ்டோபர் அவர்களுக்கும், விடுதலை சிறுத்தை கட்சியின் மாநில துணைச் செயலாளர் துரை வளவன் அவர்களுக்கும், ஜான் நாக்ஸ் அவர்களுக்கும், இப்ராஹிம் பாதுஷா அவர்களுக்கும், ரமேஷ் அவர்களுக்கும், கிருஷ்ணசாமி சிவகாமி அவர்களுக்கும், முருகானந்தம் நாடார் அவர்களுக்கும், என் போர்ப்படை தளபதிகள் புதிய திராவிட கழகத்தின் தளபதிகள் அவர்களுக்கும், குறிப்பாக கொங்குநாடு வேட்டை கொண்டர் இளைஞர் சங்கத்தின் தலைவர் கணேசன் அவர்களுக்கும், காடையார் சரவணன் அவர்களுக்கும், ஈரோடு மேற்கு மாவட்ட செயலர் சவுந்தரராஜன் அவர்களுக்கும், கிழக்கு மாவட்ட செயலர் ராஜேஷ் அவர்களுக்கும், மாநில மாணவரணி செயலர் சந்துரு அவர்களுக்கும், கரூர் மாவட்ட செயலர் பசுவை சந்தோஷ் அவர்களுக்கும், ஈரோடு நாமக்கல் தெற்கு மாவட்ட செயலர் ஜெகதீஷ் அவர்களுக்கும், காசிலிங்கம் அவர்களுக்கும், அருணாச்சலம் அவர்களுக்கும், சர்மா அவர்களுக்கும், குமரேஷ் அவர்களுக்கும், விஜய் அவர்களுக்கும், தங்கவேல் கவுண்டர் அவர்களுக்கும், கார்த்தி அவர்களுக்கும், ஏனைய பொறுப்பாளர் அனைவர்களுக்கும் இந்த நேரத்தை நன்றி தெரிவித்துக் கொண்டு, இங்க நாம கூடியிருக்கிற கூட்டம் எதுக்கு நீங்க எல்லாரும் தெரிந்து கொள்ளணும். மாண்புமிகு காமராஜர் புகழை பற்றி இந்த உலகமே பேசும், உலகமே பேசியது இந்த மேடையில் இருந்த அனைவரும் பேசினோம். எல்லாரும் சொன்னது போல காமராஜர் ஆட்சி அமைப்போம், காமராஜர் ஆட்சி அமைப்போம் என்றுதான் சொல்கிறார்கள். வந்து காமராஜர் ஆட்சியை போல் ஒரு நல்லாட்சியை இந்த தமிழக அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் மற்றும் உதயநிதி அவர்கள் மற்றும் அனைத்து அரசு தரப்பினர்களும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த சமூக ஒற்றுமை இந்த கொங்கு மண்டலத்திலே அரசியலே பிரணயிக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட அனைத்து சமுதாய மக்களையும் ஒருங்கிணைத்து இந்த மக்களுக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்க ஒரே இயக்கம் என்றால் அது புதிய திராவிட கழகம் மட்டும்தான். இந்த கூட்டம் இங்கு நடைபெறுகிறது என்றால் திருப்பூரிலே பெருந்திரளாக உள்ள நாடார் மக்களை ஒருங்கிணைத்து இந்த கூட்டமானது நடைபெற்றுக் கொண்டுள்ளது. நாடார் மக்கள் மட்டுமல்லாமல் அனைத்து சமுதாய தலைவர்களும் இங்க வந்து கலந்திருக்காங்க. கொங்கு நாட்டுல சலங்கையாட்டமும் சரி, வள்ளி கும்மியும் சரி, எங்களுக்கும் எங்கள் உரிமைக்கும் இந்த மண்ணில் பிறந்த எங்களுக்கும் அந்த உரிமை உண்டு என்று என் தாய் குலங்கள் அனைவரும் ஒரு மணி நேரமாக வள்ளி கும்மி நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக எங்களோட பண்பாடு கலாச்சாரத்தை பறைசாற்றும் விதமா இந்த கொங்கு நாட்டின் பூர்வக்குடியில் நாங்களும் ஒருவர் சென்று இன்று சீரும் சிறப்புமா கலை நிகழ்ச்சி நடத்திய வள்ளிக்கும்மி நிகழ்ச்சிக்காரர்களுக்கும் இந்த நேரத்தை நன்றி சொல்லிக் கொண்டு, 20 ஆண்டு காலமாக அரசியலே, பொருளாதாரத்திலே, அரசியல் ஏன் சொல்றேன்னு நீங்க தெரிஞ்சுக்கங்க. ஒரு சமூகம் முன்னேற வேண்டும் என்றால் இன்று அடிப்படையாக இருப்பது அரசியல். 20 ஆண்டு காலமாக இந்த வேட்டை கொண்ட சமுதாய மக்கள் அரசியலே புறக்கணிக்கப்பட்டிருக்கிறோம். வேட்டை கொண்ட சமுதாய மக்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார்கள், நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார்கள், வாரிய தலைவராக இருந்திருக்கிறார்கள், மாநில நிர்வாகிகளாக இன்னும் இருந்துட்டு இருக்காங்க. இருந்த போதிலும் தொடர்ந்து சட்டமன்றத்திலோ நாடாளுமன்றத்திலோ வாரிய தலைவராகவோ இந்த 20 ஆண்டு காலமாக அனைத்து கட்சியிலையும் புறக்கணிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதை மீட்டெடுக்கணும். இந்த மக்களுக்கு கல்வி, பொருளாதார, வேலைவாய்ப்பு, அரசியலை மீட்டெடுக்கணும் உருவாக்கப்பட்ட கட்சி தான் புதிய திராவிட கழகம். அந்த இருள இருக்கிற சமுதாயத்திற்கு வெளிச்சத்தை தரக்கு வருகின்ற நவம்பர் 30ஆம் தேதி மாண்புமிகு இளைஞர் நலத்தின் அமைச்சர், தமிழ்நாடு துணை முதலமைச்சர் மாண்பு உதயநிதி அவர்கள் வந்து அகிலம் போற்றும் 6வது மாநில மாநாட்டில் கலந்துக்கிறாங்கிறத ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறேன். எதுக்காக நீங்க சொல்ல 5 மாநாடுகள் நாம் நடத்தி இருக்கிறோம். எத்தனை மாநாடுகள்? 5 மாநாடுகள். 5 மாநாடுகள் நாம் நடத்திய போதிலும் நமக்கான அரசியல் அங்கீகாரம் அதாவது திட்டமிட்டு தடுக்கப்படுது. எப்படி திட்டமிட்டு தடுக்கப்படுது? இந்த 6வது மாநில மாநாடு நமக்கான அரசியல் அங்கீகாரத்தை பெற்றுத்தரும் நம்ம நினைக்கிறோம். மாண்புமிகு சின்னவர் அவர்கள், மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த மாநாட்டில் கலந்துக்கிறாரு. மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் வந்தாலும் கலந்துக்கிறாங்க. கட்டாயம் இந்த இருளில் உள்ள சமுதாயத்தை கட்டாயம் வெளிச்சத்திற்கு உதயநிதி அவர்கள் வெளிச்சத்தை தருவார் என்று நம்புகிறோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் அதே போல தமிழக அரசுக்கு ஒரு அன்பான வேண்டுகோளை வச்சுக்கிறோம். என்ன சொல்லி பார்த்தா, ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். இந்த கொங்கு மண்டலத்தில் மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க தமிழ்நாட்டில் நீங்க ஜாதி வாரி கணக்கெடுத்து ஜாதி வாரி, அதாவது வேட்டை கொண்டல் எவ்வளவு இருக்காங்க, கொங்கு வேளாளர் எவ்வளவு இருக்காங்க, அருந்ததியர் எவ்வளவு இருக்காங்க, நாடார் சமுதாய மக்கள் எவ்வளவு இருக்காங்க, பள்ளர் இருக்கா எவ்வளவு இருக்காங்க, படையாச்சி எவ்வளவு இருக்காங்க, வன்னியர் எவ்வளவு இருக்காங்கன்னு சொல்லி அந்த மக்கள் தொகைக்கு ஏற்ப நீங்க அரசியலை பிரதிநிதித்துவம் தர வேண்டும். கொங்கு மண்டலத்திலே இது நான் சொல்லித்தான் ஆகணும். நான் சொல்லினா வேற யாரும் சொல்ல முடியாது, சொல்றது இல்லை. அதனால நான் பதிவு பண்ணித்தான் ஆகணும், தவறா நினைத்துக் கொள்ள வேண்டாம். எஸ்சி தொகுதியை தவிர்த்து, எப்படி மாவட்டத்துக்கு ஒரு தொகுதியை தவிர்த்து குறிப்பிட்ட சமூகத்திற்கே வந்து எல்லா கட்சியுமே வந்து அங்கீகாரம் தரது எல்லா சமூக மக்கள்கிட்டையும் பெரிய ஒரு ஏமாற்றத்தை அளிக்கிறது. இந்த ஏமாற்றத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் மாற்றி அமைப்பார் என்ற நம்பிக்கையில சமூகநீதி காவலராக திகழக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சமூகநீதியை நிலைநாட்டுவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஏன்னா அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட இடங்களை கொங்கு மண்டலங்களா மாற்று சமூகத்திற்கு, ஏன்னா இன்னைக்கு ஈரோடு எடுத்துக்கங்க, முதலியார் சமூகத்திற்கு இன்னைக்கு சந்திரகுமார் எம்எல்ஏ இருக்காரு. அது மாதிரி நிறைய தொகுதிகள் நம்ம சொல்ல முடியும். இது மாதிரி மக்கள் தொகையின் அடிப்படையிலே அனைவருக்கும் சமநீதியை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த கொங்கு மண்டலம் ஒருத்தரோட கோட்டை கோட்டை கோட்டைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ணா திமுகவின் எஃகு கோட்டை என்பார்கள். ஆம், அண்ணா திமுகவின் எஃகு கோட்டையாக இருந்தது உண்மை. மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும்போது அண்ணா திமுகவின் எஃகு கோட்டையாக தான் இருந்துச்சு. அம்மா அவர்கள் இருக்கும்போது இருந்துச்சு. இப்ப இருக்கிறது யாரு? எடுபடி எடப்பாடி. அதாவது நம்பிக்கை துரோகம் என்றால் யார் நமக்கு நினைப்பாரு? எட்டப்பன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அது மறந்துருச்சு. இன்னைக்கு நம்பிக்கை துரோகினா யார சொல்றோம்? உலகம் முழுவதும் சொல்றாங்க, எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அவர் சொல்றார், சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறேன், சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறேன் என்று வெற்று பயணம் தேடி செஞ்சுட்டு இருக்கார். ஒரு முழுக்க பணத்தை கொடுத்து இன்னைக்கு மக்களை சேர்த்திக்கிட்டு நான் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஆட்சி அகற்றிடுவேன், நல்லாட்சி கொடுத்துருவேன்னு சொல்லி சொல்றார். நீங்க நல்லாட்சி கொடுத்திருந்தா திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஆட்சி எப்படி இப்போ வந்து அமைஞ்சிருக்கு நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். 2021 திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஆட்சி எப்படி அமைச்சிருக்கு? இதே பகுதியில மேற்கு மண்டலத்துல இப்ப பொறுப்பாளராக போட்டிருக்கிற அன்பு சகோதரர் சொல்லின் செல்வர் செயலின் வீரர் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இங்க மேற்கு மண்டலத்தை போடும் போதே முடிவு செய்யப்பட்டது. அதாவது 9 தொகுதியில கொண்ட கோவை மாவட்டத்துல வேலுமணி கிங் மேக்கர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த 9 தொகுதியிலையும் வேலுமணி ஒரு பஞ்சாயத்து, சொந்த பஞ்சாயத்து கூட ஜெயிக்க முடியாத அத்தனை தொகுதியிலையும் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கைப்பற்றிய காரணம் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து கடுமையா உழைச்சிருக்காரு. அவர் உழைச்சது மட்டும் இல்லாம அனைத்து கூட்டணி கலை தலைவர்களும் எல்லாரும் இன்னைக்கு அவர்களோட ஒருங்கிணைச்சு நம்ம இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீங்க நிறைய வந்து நம்ம பேசுறப்ப சொல்றாங்க, என்ன சொல்றாங்கன்னா, திராவிட முன்னேற்றத்துக்கு வந்து நீங்க ரொம்ப வந்து ஊன்றுகோலா இருக்கிறீங்க, ஒட்டு கொடுக்குறீங்க அப்படி இப்படின்னு சொல்றாங்க. எதுக்காக சொல்றேன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எடப்பாடி ஆட்சி வந்ததுக்கு அப்புறம், அதாவது எடப்பாடி தலைமை ஏற்றதுக்கு அப்புறம் எங்க வேட்டை கொண்ட சமுதாயத்தை சார்ந்த ரெண்டே ரெண்டு ஒன்றிய செயலர், அம்மாப்பேட்டை ஒன்றிய செயலர் சரவணபவன், அரவக்குறிச்சி ஒன்றிய செயலர் சரவணன், அதாவது சைதியார் மேயரோட அண்ணன் பையன் சரவணன் இருந்தாங்க. அவர் வந்ததே முதல் செஞ்ச வேலை என்ன தெரியுமா? அந்த 2 ஒன்றிய செயலர் எடுத்தார். சிறந்த சாதிமானா செயலக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, ஜாதி கட்சி நடத்தக்கூடிய எடப்பாடி பழனிசாமி வந்து ஜாதி கட்சி தான் நடத்துறான்னு சொல்றதுக்கு இது சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. வேட்டை கவுண்டர்கள் அரசியல் அங்கீகாரம் பெற்றக்கூடாதுங்கிறதுக்காக 2 ஒன்றிய சேர் எடுத்தார். ஏங்க நீங்க திமுக ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லி கேட்கலாம். இப்போ திமுக ஈரோட்டுல 2 ஒன்றிய சேர் கொடுத்திருக்காங்க, நாமக்கல்ல 2 ஒன்றிய சேர் கொடுத்திருக்காங்க. வருங்காலங்கள்ல சட்டமன்றத்திலையும் நாடாளுமன்றத்திலையும் அந்த கட்சியிலையும் முக்கிய பதவிகளை வகிப்பாங்கிற சொல்றத கட்டாயம் நான் கிடைக்க நம்புறோம். அதாவது கொங்கு மண்டலத்திலே அனைத்து சமுதாய மக்களையும் ஒருங்கிணைக்கிறதுக்கு காரணம் நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். எந்த சமூக மக்களையும் ஒரு பிரச்சனைன்னு சொன்னா போய் தட்டி கேட்கறதுக்கு இந்த அமைப்பும் கிடையாது. நான் 2010ல கொங்கு நாடு வேட்டை கொலைச்சங்க ஆரம்பிக்கிறப்போ என்னோட மனசுல நான் நினைச்சு நான் சொல்றேன், இந்த வேட்டை கொண்ட சமுதாய மக்கள் தான் அரசியல் அங்கீகாரம் இல்லை அப்படின்னு நினைச்சுதான் சங்க ஆரம்பிச்சோம். நான் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு 2018 வரைக்கும் இதை நான் புரிஞ்சுக்கல. அரசியல் வந்து செயல்படும் போதுதான் தெரியுது, கொங்கு மண்டலத்தில் இருக்கிற செட்டியாரும் சரி, முதலியாரும் சரி, வன்னியரும் சரி, அனைத்து சமுதாய மக்களும் அரசியல் அங்கீகாரம் இல்லாம இருக்காங்க. அந்த அரசியல் அங்கீகாரத்தை பெற்றுத்தரணும்னு சொல்லித்தான் 2018ஆம் ஆண்டு புதிய திராவிட கழகம் நாம ஆரம்பிச்சோம். அந்த அமைப்பை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் கொங்கு மண்டலத்தில் இருக்கிற அனைத்து சமுதாய மக்களுக்கும் நம்ம பொறுப்புகள் கொடுத்தோம். அதுக்கு சாட்சி தான் இன்னைக்கு இமானுவேல் நாடாருங்க வந்து இந்த பகுதியில ஒரு கூட்டம் நடத்தி காங்கேயத்துல இவ்வளவு மக்களை இன்னைக்கு ஒன்று திரட்டுன்னு சொல்லி போனா அதுக்கு காரணம் சமூக நீதி நம்ம உண்மையா பின்பற்றோம். இந்த 20 ஆண்டு காலமாக எங்கோட இன்னைக்கு வந்து பயணிச்சு இருக்கிற எல்லா நிர்வாகிகளையும் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், இந்த கூட்டத்துக்கு ஒரு 100 ரூபாய் செலவு யாருக்கும் பணம் வாங்கி நம்ம இந்த கூட்டத்தை சேர்த்தல. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கூட்டத்திற்கும் தங்களோட சொந்த பணத்தை கொடுத்து வரக்கூடிய கட்சி தான் புதிய திராவிட கழகம். வாடகை கார்லயோ இல்ல வாடகை ஆள்லயோ ஆள் சேர்த்து கூட்டிட்டு வந்து கட்சி நடத்த வேண்டிய அவசியம் புதிய திராவிட கழகத்துக்கு கிடையாது. அப்படி ஒரு காலம் என்னைக்கு வராது. ஏன்னா அந்த 20 ஆண்டு காலமாக இந்த மக்களுக்காக இரவு பகல் பாலாம நம்ம உழைச்சிருக்கோம், நல்லது கெட்டதுக்கு போய் நின்று இருக்கிறோம். அது நின்னதுனாலதான் 6வது மாநில மாநாடு தேதி என்னால் அறிவிக்க முடியுது. நான் சென்னையில இந்த மாநாடு திட்டமிட்டிருந்தேன். மாண்புமிகு சின்னவராவில் வந்து நம்ம கூட்டிட்டு போகும்போது மாண்புமிகு செந்தில் பாலாஜி நாங்க சொல்லும் போது அவங்க சொன்னாங்க, நீங்க இல்ல நீங்க கொங்கு மண்டலத்துல மாநாடு போடுன்னு சொல்லி சொன்னாங்க. கொங்கு மண்டலத்துல வருகின்ற நவம்பர் 30ஆம் தேதி ஈரோட்டுல அகிலம் போற்றும் 6வது மாநில மாநாடு நம்ம நடத்துறோம். தமிழ்நாட்டுல இது மாதிரி ஒரு மாநாடு இது வரைக்கும் யாரும் நடத்த முடியாத அளவுக்கு நம்ம நடத்தி காட்டுறோம்.
அதாவது இப்ப இன்னைக்கு எடப்பாடி ரோடு ஷோ போடலாம், வேற யாரு வேணா ரோடு ஷோ போடலாம். நவம்பர் 30ஆம் தேதி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கே ரோடு ஷோ நம்ம காட்டலாமா? நீங்க பார்க்கத்தான் போறீங்க. நவம்பர் 30ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் இந்த கொங்கு மண்டலத்துல குறிப்பா சொல்ல போனா தமிழ்நாடு அளவிலேயே 1 லட்சம் சேர் திராவிட முன்னேற்ற கழகம் சேலம் மாநாடு, அதாவது இளைஞரணி மாநாடு தான் ஒண்ணுதான், 1 லட்சம் சேர் போட்டு நடத்தக்கூடிய மாநாடு. வரக்கூடிய நவம்பர் 30ஆம் தேதி ஈரோட்ல 1 லட்சம் சேரை போட்டு நாம் அந்த மாநாட்டை நாம் நடத்தி காட்டுறோம். அந்த 1 லட்சம் சேரை தாண்டி 10,000 பேர் 20,000 பேராவது நிப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அந்த மாநாட்டுக்கு வேட்டு கவுண்டர்ல வருவாங்க, ஏனைய தலைவர்களும் வருவாங்க, அங்க நாடாரும் வருவாங்க, அருந்ததியரும் வருவாங்க, பல்லரு வருவாங்க, படையாச்சி வருவாங்க, பறையரு வருவாங்க, செட்டியாரு வருவாங்க, முதலியாரு வருவாங்க, வண்ணாரு வருவாங்க. ஏன்னா இந்த அனைத்து மக்களுக்காகவும் நம்ம போராடிட்டு இருக்கிறோம். இங்க அரசியல் பிரதிநிதித்துவம் இந்த மக்களுக்கு கிடைக்கும் நம்ம சொல்றோம். ஏன் ஜாதிவாரி கணக்கெடுக்கும் நம்ம சொல்றோம்? ஜாதிவாரி கணக்கெடுத்து இப்போ ஒரு பஞ்சாயத்துல எல்லா பஞ்சாயத்துலயும் வந்து எல்லாருமே வந்து ஒரே குறிப்பிட்ட சமுதாயம் இருந்துட மாட்டாங்க. ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுத்தா எந்தெந்த பஞ்சாயத்துல யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு சேர்மன் கொடுக்கலாம், ஒரு மாவட்ட கவுன்சிலர் கொடுக்கலாம், மாவட்ட செயலாளர் கட்சியில கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்ற அவசியம் என்னன்னா, இங்க அரசியல் பிரதிநிதித்துவம் இல்லாம எல்லா சமூகமும் இன்னைக்கு கடந்திருக்கு. இதெல்லாம் மனசுல வச்சுதான் அன்னைக்கே காமராஜர் முடிவு பண்ணிட்டார். இந்த சமூக மக்களுக்கு தனி மனித சுதந்திரம் தான், தனி மனித வெற்றி தான், தனி மனித முன்னேற்றம் தான் அந்த சமுதாய மக்களுக்கு முன்னேற்றம் தரும்னு சொல்லி கல்வியை கையில் எடுத்தார். இன்னைக்கு கல்வியை கையில் எடுத்த காட்டுத்தா இன்னைக்கு இந்தியாவிலேயே டாப் 10லயே நாடார் சமுதாய மக்கள் இன்னைக்கு 10 பட்டியல் எடுத்து போட்டாலும் சரி, உலக பட்டியல் எடுத்து போட்டாலும் சரி, இன்னைக்கு நாடார் மக்கள் வந்து இன்னைக்கு திறம்பட வந்திருக்கான்னு சொல்லி சொன்னா அதுக்கு காமராஜர் போட்ட விதை. காமராஜர் வந்து நாடார் மக்கள் மட்டும் கிரெடிட் எடுத்துட முடியாது. அவரு எல்லா சமுதாயத்துக்காக தான் போராடினாரு, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்காக தான் போராடினாரு. அவர் போராடின விஷயம் இன்னைக்கு எல்லாருமே சொல்றாங்க, காமராஜர் ஆட்சி அமைப்போம், காமராஜர் ஆட்சி அமைப்போம்னு சொல்றாங்க. அவ்வளவு ஒரு நல்ல மனிதரை அவரோட புகழை போற்றும் விதமாக இன்றைய தினம் நாம் வந்து இன்னைக்கு சிறப்பான ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்படுத்தி, பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தை ஏற்படுத்தி இந்த கொங்கு மண்டலத்திலே குறிப்பாக சொல்ல போனால் சுதந்திர போராட்ட தியாகிகள் சுபாஷ் சந்திர போஸ்ல இருந்து காந்திஜி வரைக்கும், நேதாஜி வரைக்கும், நம்ம கொடிகாத்த குமரன், பொல்லான், தீரன் சின்னமலை, கொங்கு நாட்டின் 24 நாட்டையே ஆட்சி செஞ்ச வள்ளல் வல்வில் ஓரி, குணாளன் நாடார் முதலியவர்களுக்கெல்லாம் நாம வந்து இன்னைக்கு வந்து நம்ம மரியாதை செலுத்தி இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மாதிரி நமக்கு கிடைத்த இளைஞர்கள் எல்லாம் தட்டி வேண்டாம் வெட்டி வரக்கூடிய இளைஞர்கள் நம்ம கொண்டிருக்கோம். இந்த இளைஞர்களை வச்சு இன்னைக்கு ஆட்சி பிடிக்கும்னு சொன்னா, அன்னைக்கு வந்து படவேல மாதிரி மக்களை திரட்டி கொண்டு போய் ஒரு ஆட்சி பிடிக்கும்னு சொன்னா அதிகபட்சம் 24 மணி நேரத்துல நம்ம அந்த ஆட்சியை பிடிச்சிட முடியும். ஆனா இன்னைக்கு மக்கள் ஓட்டு போடக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆயுதம் என்னன்னா ஓட்டு போடுற ஆயுதம். நீங்க யாருக்கு ஓட்டு போடணுங்கிறத நீங்க முடிவு பண்ணுங்க. இவ்வளவு பெரிய ஆயுதம் உங்களை கையில தான் இருக்கு. நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கிற மாண்புமிகு தமிழக முதலோட ஆட்சியை மீண்டும் நாம கொண்டாடணும். கொண்டாந்தா மட்டும்தான் இங்க ஜாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுக்க எடுக்க முடியும். அனைத்து சமுதாய மக்களுக்கு அனைத்தும் பெற முடியும். எடப்பாடி பழனிசாமி ஆட்சி வந்துருச்சுன்னா இதே மாதிரிதான் எல்லாமே ஒரே சமூகத்தை சார்ந்தவர்களுக்கே போய்விடும். இது எல்லாம் மாற்று சமூகம், அது முதலில் மாற்றி அமைக்க வேண்டும். தமிழகத்தை நல்லாட்சி வழங்கக்கூடிய மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சியை மீண்டும் நம்ம கொண்டாடணும். அதுக்கு நீங்க எல்லாம் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மீண்டும் வந்தா மட்டும்தான் அனைத்து மக்களுக்கும் அனைத்தும் கிடைக்கும். காலனிங்கிற ஒரு பேர் எடுத்திருக்கார். எவ்வளவு ஒரு சிந்தனை அவருக்கு இருந்திருக்கும். எப்படி காலனிங்கிற பேர் எடுத்திருக்கார்? யாருக்கா அந்த சிந்தனை வந்திருக்குமா? ஒவ்வொரு பெண்களுக்கும் 1000 ரூபாய் மாதம் கொடுக்கும்னு நினைக்கிறார். நம்ம இப்ப நம்ம ஒண்ணு இல்ல, அஜித்குமார் பிரச்சனை நம்ம சொல்றோம். அஜித்குமார் பிரச்சனைக்கு எடப்பாடி பழனிசாமி மாதிரி பெண்ணிஸை வந்து அடிச்சு கொள்ளும் போது அவர் சொன்னார், என்ன சொன்னார் எடப்பாடி பழனிசாமி? பைல்ஸ்ல செத்துட்டாரு சொன்னார். 13 பேரை சுட்டு கொண்டாங்க தூத்துக்குடியில. அதுக்கு அவரோட பதில் என்ன? நான் இப்பதான் டிவியில பார்த்தேன், எனக்கு தெரியாதுன்னு சொன்னார். ஒரு முதலமைச்சர் ஆட்சியின் கீழ் நடக்கும் போது இந்த பிரச்சனைகள் நடக்கும்போது அவர் சொன்ன சூழ்கள் அப்படி. ஆனா மாண்புமிகு தமிழ் முதல்வர் வந்து அஜித் குமார் அம்மாவுக்கு போன் பண்ணி என்ன சொல்றார்? மன்னிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்றார். ஒரு தகப்பனாக அந்த இடத்துல இருந்து அவர் சிந்திச்சு அதை சொல்றார். மாண்புமிகு ஹரிநாடார் அண்ணன் அவர்களை சொன்னார் ஒரு வார்த்தை, அந்த குடும்பம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவர்களுக்கு 1 கோடி ரூபாய் நிதி வேணும்னு சொல்லி சொன்னார். அதையும் நம்ம சிந்திக்க வேண்டும். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அந்த குடும்பத்திற்கு கட்டாயம் 1 கோடி ரூபாய் நிதியை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அதையே ஒரு தீர்மானமாக கூட நாங்கள் நிறைவேற்றுறோம். அதே போல நாம இந்த சமூக நீதி தான் நம்ம வந்து பின்பற்றுங்கிறதுக்கு ஒரு சாட்சி. இன்னைக்கு ரிதன்யாங்கிற ஒரு பெண் இறந்ததுக்கு நாம வந்து அஜித் குமாருக்கு ரிதன்யாங்கிற ஒரு பெண்ணுக்கு நம்ம வந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்திட்டு தான் இந்த மாநாடு இந்த பொதுக்கூட்ட மேடைக்கே வரோம். அதாவது சமூக நீதி எதுக்காக மீண்டும் மீண்டும் சமூக நீதி சமூக நீதி பொதுக்கூட்டம் நம்ம போடுறதை நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்.
எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கணுங்கிறதா நம்மளோட குறிக்கோள். எப்படி எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்கணுங்கிறதா நம்ம குறிக்கோள். அதை நம்ம முன்னெடுத்து தான் இன்னைக்கு ஒவ்வொரு கூட்டங்களையும் சரி, ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் சரி, அனைத்து சமுதாய மக்களையும் நம்ம இன்னைக்கு கூட்டிட்டு வந்து ஒரு கூட்டம் போற காரணம் இதுதான் காரணம். இந்த புதிய திராவிட கழக நிர்வாகிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோளை மட்டும் சொல்லிக்கிறேன். வருகின்ற ஆடி 18 இருக்கு. ஆடி 17, 18 தமிழ்நாட்டிலே 2 நாட்கள் அரசு விழாக்கூடிய ஒரு மன்னர் சொல்லி சொன்னோம்னா அது நம்ம முப்பாட்ட வள்ளல் வல்வில் ஓரிக்கு தாங்கிற பெருமை நமக்கு சேரும். அந்த வல்வில் ஓரிக்கு 2 நாட்கள் அரசு விழா எடுத்த மாண்புமிகு முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு இந்த நேரத்தை நன்றி தெரிவிச்சுக்கிறோம். மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். கடந்த 2021ஆம் ஆண்டு வந்து சித்தோட்டில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்துல வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து வள்ளல் வல்வில் ஓரிக்கு மணிமண்டபம் அமைக்கிறதா சொல்லியிருந்தார். இதுவரைக்கும் அமைக்கப்படவில்லை. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வள்ளல் வல்வில் ஓரிக்கு மணிமண்டபம் அமைத்து எப்படி கலைஞர் ஐயா அவர் வந்து அவரே தன்னோட பொற்கரங்களா அந்த சிலையை திறப்புலா செய்தாரோ அதே போல மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து அந்த சிலையை திறப்புலா செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு தீர்மானம். அதே போல ஒரு மாநாடு தேதி போடுறோம்னா மாநாடு நன்றி அறிவிப்பு தேதி கூட நம்ம சொல்லியிருக்கிறோம். டிசம்பர் 21ஆம் தேதி சென்னையில நம்ம மாநாடு போடணும்னு சொல்லியிருந்தோம். அதே டிசம்பர் 21ஆம் தேதி மேல்மருவத்தூர்ல ஸ்ரீ பத்மாவதிங்கிற மண்டபத்துல டிசம்பர் 21ஆம் தேதி மாநாடு நன்றி அறிவிப்பு கூட்டம் போட்டிருக்கிறோம். மாநாடு நவம்பர் 30ஆம் தேதி, நன்றி அறிவிப்பு கூட்டம் டிசம்பர் 21ஆம் தேதி. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நீங்களாம் ஆவலோட எதிர்பார்க்கிற விஷயத்தை நான் சொல்லிடுறேன். 2026ல புதிய திராவிட கழகத்தின் சார்பாக சட்டமன்றத்திலே நம்மளோட குரல் கட்டாயம் ஒலிக்கும் என்பதை இந்த நேரத்தை பதிவு செஞ்சுக்கிறேன். கட்டாய திராவிட முன்னேற்ற கழகம் நமக்கான அங்கீகாரத்தை கொடுப்பாங்க, நமக்கான சீட்டை ஒதுக்கி தருவாங்க நம்பிக்கை நம்ம இருக்கு. இந்த கூட்டத்தின் வாயிலாக திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்ம வந்து கூட்டணியில வச்சுட்டு இருக்கிறோம். கூட்டணியில் இருக்கிறதுக்காக நமக்கு தமிழ்நாடு சீர்மரபினர் நலவாரிய உறுப்பினர் என்ற பதவி வழங்கியிருக்காங்க. வருகின்ற சட்டமன்ற தேர்தல குறைந்தபட்சம் 3 சட்டமன்ற தொகுதியில மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களும் மாண்புமிகு சின்னவர் அவர்களும் வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வச்சுக்கொண்டு தொடர்ந்து அரசியலை புறக்கணிக்கப்பட்ட இனமாக இருந்தக்கூடிய இந்த இனங்கள் அரசியலை பங்கு பெற வேண்டும். பங்கு பெற வேண்டும் என்றால் இளைஞர்கள் துடிப்புடன் நீங்கள் செயல்பட வேண்டும். செயல்பாட்டால் மட்டும்தான் நமக்கான அரசியல் அங்கீகாரம் கிடைக்கும். 20 ஆண்டு காலமாக கடுமையாக உழைத்துள்ளோம். வருகின்ற இந்த மாநாட்டை நவம்பர் 30ஆம் தேதி மிக பிரம்மாண்ட மாநாடாக நாம் நடத்தி காட்ட வேண்டும்.
அந்த மாநாட்டிலே அனைத்து சமுதாய மக்களிடம் நீங்க வந்து நட்பா பழக வேண்டும். அனைத்து சமுதாய மக்களும் உங்களுக்கு நண்பர்களாகத்தான் இருக்க வேண்டும். நமக்கு அதாவது நீங்க ஒரு சமூகத்தை நீங்க எதிரியா மட்டும் என்னைக்கு நினைச்சிடாதீங்க. அவர்கள் வந்து அப்படி நீங்க நினைச்சா கூட அந்த எதிரிக்கு தரக்கூடிய பரிசு என்ன தெரியுமா? உங்களோட வெற்றி. அயராது உழைச்சு அந்த சமூகத்துக்கு நிகரா நாம வந்து வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு நாம அயராது பாடுபட வேண்டும். இந்த 6 மாசம், இன்னும் ஒரு 8 மாசம் தான் இருக்கு. இந்த 8 மாசம் தான் இந்த சமூக நீதி, அதாவது இந்த நம்ம சமூகத்திற்கான மாற்றத்தை அரசியல் அங்கீகாரத்தை பெறக்கூடிய நாட்கள் வெறும் 8 மாசம். இன்னும் ஷார்ட்டா சொல்ல போனா 5 மாசம், டிசம்பர் மாசத்துக்கு அப்புறம் மிகவும் வேற மாதிரி ஒரு களம் உருவாயிரு. அதே போல நீங்க எல்லாரும் ஒரு மனசுல ஒரு விஷயத்தை வச்சுக்கோங்க. ஒவ்வொரு சமூக தலைவரும் இங்க இருக்கிற எல்லா தலைவருக்கும் சொல்கிற, இவர்கள் எல்லாம் சமூகத்திற்காக பாடுபட்டவர்கள். இந்த எலெக்ஷன் நேரத்துல தேர் திருவிழால வந்து ஒரு நாள் வந்து ரங்கநாட்டம் போடுவாங்க, விளையாட்டு போட்டி நடத்துற மாதிரி நேத்து மலையில முளைச்ச காளான்கள் மாதிரி நிறைய பேர் வருவாங்க. அவர்களெல்லாம் நீங்கள் புறந்தள்ளி இந்த சமூகத்திற்காக யார் உழைக்கிறார்களோ, யார் இந்த சமூகத்திற்காக அயராது பாடுபடுகிறார்களோ, இந்த சமூகத்திற்கு யார் பிரச்சனை என்று வந்து இருக்கிறார்களோ, இந்த சமூக தலைவர்களை எல்லாம் நீங்கள் அடையாளம் கண்டுகொண்டு இந்த சமூக தலைவர்களை எல்லாம் உயர்த்திட உங்களுடன் புதிய திராவிட கழகம் நிற்கும் என்பதை தெரிந்து கொண்டு, நமக்கான அரசியல் அங்கீகாரம் நமக்காக நாம் போராடவில்லை என்றால் யாரும் பெற்று தந்துவிட மாட்டார்கள். அதனால் நாம தான் அந்த எதா இருந்தாலும் போராடி பெற வேண்டும். இந்த சமூகத்திற்கு கல்வி, பொருளாதார, வேலை வாய்ப்பை நிர்ணயம் செய்வது அரசியல். அந்த அரசியலை நாம் பெற்றுவிட வேண்டும். அதற்கு நீங்கள் அயராது பாட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இதே போல இன்னைக்கு இந்த கூட்டம் எத்தனையோ பேர் சொல்லியிருப்பாங்க, மழை வந்துடும், இடி வந்துடும், இடாது வந்துடும், இது வந்து செஞ்சிருவாங்க. கருங்காடா கருப்பணசாமி துணையோட தான் இந்த கூட்டம் மிகவும் எழுச்சியா நடைபெற்றுட்டு இருக்கு. ஒரு சொட்டு மழை இல்லை. நாம எந்த கூட்டம் போட்டாலும் ஒரு சொட்டுக்கு மழை இருக்காது. கருங்காடா கருப்பணசாமி இன்னைக்கு ஆசையோட தான் அந்த கூட்டம் மிக பிரமாண்டமா நடந்துட்டு இருக்கு. கருங்காடா கருப்பணசாமிக்கு வந்து கட்டாயம் இன்னைக்கு கருங்காடா கருப்பணசாமிக்கே நம்ம கோர்ட்ல போய் தான் இன்னைக்கு ஒரு தீர்வாட இருக்கு. கட்டாய கருங்காடா கருப்பணசாமி அவரே மீட்டுக்குவார். அதற்கு நாம எப்போ உறுதுணையா இருப்போம் சொல்லிக்கிட்டு, எப்பொழுதும் நமக்கு உறுதுணையா இருக்கக்கூடிய அனைத்து போர்ப்படை தலைவர்களுக்கும், புதிய திராவிட கழக நிர்வாகிகளுக்கும், கொங்கு நாடு வேட்டை கொண்ட இலட்சக நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்தை நன்றி தெரிவித்துக் கொண்டு, எனக்கு பின்னாடி நிறைய தலைவர்கள் பேசியிருக்காங்க, நிறைய நலத்திட்ட உதவிகள் இருக்கு. இதையெல்லாம் நம்ம தொடர்ந்து செல்வோம். தொடர்ந்து நம்ம வந்து இந்த கூட்டத்தை நம்ம தொடர்ந்து செல்வோம். அடுத்து மாநாடு இருக்கு. மாநாடு தமிழ்நாட்டிலே மிக பிரம்மாண்டமான மாநாடு ஈரோட்டிலே நடைபெறும். ஈரோட்டில் எப்ப நடைபெறுங்கிறத நவம்பர் 30ஆம் தேதி நடைபெறுது. 30ஆம் தேதி எந்த இடத்துல நடைபெறுங்கிறத மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களோட கலந்து கொண்டு கூடிய விரைவில் அறிவிப்போம். எல்லாரும் குடும்பத்தோட வந்து கலந்து கொண்டு விழாவை மாநாட்டை சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம், சமூக நீதியை மீட்டெடுப்போம் என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து சமுதாய தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் மகளிர் சொந்தங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொண்டு, வீழ்வது யாராக இருந்தாலும் வெற்றி பெறுவது நாம இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அனைத்து சமூக நீதி தலைவர்களுக்கும் இங்கு மேடையில விட்டிருக்கிற அனைத்து சமூக நீதி தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொண்டு, நமக்கான அரசியல் அங்கீகாரம் நமக்கு உறுதியாக கிடைக்கும் என்று கேட்டுக்கொண்டு 2026 வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்ட வெற்றி. 2026இல் நமது சட்டமன்றத்தில் நமது குரல் ஒலிக்கும் என்று கூறிக்கொண்டு, வீழ்வது யாராக இருந்தாலும் வெற்றி பெறுவது நாம இருக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
மிகச் சிறப்பாக எழுத்துரையாற்றிய கொங்கு தளபதியார் கே எஸ். ராஜ்கவுண்டர் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்பொழுது திருப்பூர் மாவட்ட கழகத்தின் சார்பிலும் அனைத்து சமுதாய மற்றும் கழக தலைவர்களின் சார்பிலும் கொங்கு தளபதியார் கே எஸ். ராஜ்கவுண்டர் அவர்களுக்கு சமூக நீதியை நிலைநாட்டிட செங்கோலானது பரிசாக வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
நம்மள அப்படி.